உலகில் மீண்டும் கொரோனா தொற்று புதிய திரிவுடன் தலையெடுத்து வருவதான கவலைகள் உருவாகியுள்ளன. கடந்த சில வாரங்களில் மட்டும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் உட்பட்ட சில நாடுகளில் இந்த திரிவுக்கு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மாந்தர்கள் பலியாகிவிட்டதாகவும் இப்போது இலங்கையிலும் இரண்டு புதிய திரிவின் துணை வகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இலங்கையில் மீண்டும் கொரோனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்துவது குறித்த ஆலோசனைகளை ஸ்ரீலங்காவின் சுகாதார அதிகாரிகள் முன்வைத்துக் கொண்டாலும் கொரோனா கட்டுப்பாடுகளை விதித்து நாட்டின் உல்லாச பயணத்துறை வருமானத்தில் மண்ணை அள்ளி போட்டுக்கொள்ள ஏகேடிஆர் தரப்பு தயாராக இல்லை என்பது தெரிகிறது. அதாவது முன்னரை போல நாட்டில் கொரோனா முடக்கம் சார்ந்த பொருளாதார பேரழிவை ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கானோரை வேலை இழக்க செய்தால் அது தமக்கு பெரும் சுமையாகவும் பேரழிவாகவும் மாறும் என்பதில் ஏகேடிஆர் அரசாங்கமும் முன்னெச்சரிக்கை கொள்கிறது. இதனால் தற்போதைய கொரோனா பரவல் குறித்து அரசாங்கம் ஒரு மிதவாத போக்கை கடைபிடிப்பதான விமர்சனங்கள் வருகின்றன. இலங்கை தீவில் கொரோனா கட்டுப்பாடுகளை மீண்டும் கொண்டு வருவதில் ஏகேடிஆர் அரசாங்கம் தயங்கிக் கொள்வதற்கு சில காரணகாரியங்கள் இருக்கக்கூடும். ஏனென்றால் அரசாங்கத்தின் கஜானா வறண்டு கொண்டால் என்ன நடக்கும் என்பதை இலங்கையர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தெளிவாகவே புரிந்து கொண்டார்கள். இதனால் நாட்டின் கஜானாவை வறளவிடும் வகையில் எந்த விஷ பரீட்சைகளையும் செய்து கொள்ள தயாராக இல்லாத ஏகேடிஆர் அரசாங்கம் மறுபுறத்தே நாட்டின் வரி வருமானத்தை உயர்த்தும் வகையிலான நகர்வுகளில் முனைப்பு காட்டுகிறது. அதன் அடிப்படையில் ஏகேடிஆர் தனது தலைமையில் இன்று இலங்கையருக்கான தேசிய வரி வாரத்தை முடுக்கிவிட்டார். நாட்டுக்கு வரி செலுத்திக் கொள்வது குறித்து சிங்கள மகாஜனதா உட்பட்ட இலங்கை வாழ் பொதுமக்களுக்கு விழிப்பு உணர்வு ஒன்றை ஏற்படுத்துவதற்காக கூறப்படும் இந்த திட்டத்தின் ஆரம்ப விழா ஏகேடிஆர் தலைமையில் அவரது செயலகத்தில் இன்று காலை ஒப்பேறியது. இலங்கையை பொறுத்தவரை தற்போது மேற்குலக பாணியில் வரி சீர்திருத்தங்களை கொண்டு வர தலைப்படுவது பகிரங்கமான விடயம். குறிப்பாக இலங்கை தீவில் தனிநபர் ஒருவர் தனது பெயரில் வாகனம் ஒன்றை பதிவு செய்து கொள்ள அல்லது சில வகையான வங்கி கணக்குகளை திறந்து கொள்வதற்கு கட்டாயமாக டின் எனப்படும் வரி கோப்புக்குரிய அடையாள எண்ணை அவர்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும்.
இவ்வாறான புதிய விதிகள் வந்துவிட்ட நிலையில் வேறு வழியின்றி இலங்கை குடிமக்களில் பராயம் அடைந்தவர்களில் அநேகமானோர் அனைத்துலக நாணய நிதியம் கொழும்புக்கு வழங்கிய விதிகள் மற்றும் சூட்சுமங்களால் தமக்குரிய வரி எண்ணை கொண்டிருப்பது அவசியமாகின்றது. ஆனால் இலங்கை குடிமக்களுக்கு இது ஒரு புதிய நடைமுறை என்பதால் இதுவரை பலர் இவ்வாறான வரி எண்களை தமக்காக பெற்றுக் கொள்ளவில்லை. இதனால் இந்த நடைமுறை இனிமேல் அவசியம் என்பதை இடித்து உரைத்துக் கொள்ளவும் வரி விதிப்பு குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஒன்றை ஏற்படுத்திக் கொள்ளவும் இன்று முதல் இந்த நேஷனல் டேக்ஸ் வீக் எனப்படும் வரி வாரம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆக மொத்தம் ஏகேடிஆர் அரசாங்கத்துக்கு தற்போது காசு, பணம், துட்டு, சல்லி என பல நாமகரணங்களில் இருக்கும் நிதி தேவைப்படும் நிலையில் நாட்டுக்கு வருமானத்தை வழங்கும் முக்கிய வழிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய உல்லாச பயணத்துறையை கொரோனா விதிகளால் உரச ஏகேடிஆர் தரப்பு இப்போதைக்கு விரும்பவில்லை. இதனால் தான் ஏகேடிஆர் அரசாங்கம் இலங்கை தீவின் சுகாதார அதிகாரிகள் நாட்டின் கொரோனா பரவல் அபாயம் குறித்து முன்னெச்சரிக்கைகளை விடுத்தாலும் அரசாங்கம் இந்த விடயத்தில் இதுவரை மக்களுக்கு தீவிரமான ஆலோசனைகளை வெளியிடவில்லை என்ற குறை மருத்துவ தரப்பில் முன்வைக்கப்படுகிறது. மருத்துவ தரப்பு இவ்வாறான ஒரு குறையை முன்வைப்பதால் இப்போது இலங்கை தீவின் விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களில் கொரோனா கண்காணிப்பை அதிகரித்துக் கொள்வது குறித்து ஏகேடிஆர் அரசாங்கம் பரிசீலிப்பதாக தெரிய வருகிறது. கொழும்பு அதிகார மையம் இப்போதைக்கு இலங்கையில் பரவும் புதிய கொரோனா திரிவுக்கு அச்சப்படாமல் இருக்கும் பின்னணியில் இலங்கை தீவில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அதிகாரபூர்வமான பதவிக்காலம் இன்று ஆரம்பித்தது. இதனால் கடந்த மாதம் ஆறாம் தேதி இலங்கை தீவில் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளில் ஆட்சி அதிகார இழுபறிகள் இல்லாத வகையில் பெரும்பான்மைக்குரிய தெளிவான முடிவுகளை பெற்ற நூற்றி அறுபத்தி ஒரு உள்ளூராட்சி சபைகளின் நிர்வாகம் இன்று உருவாக்கப்பட்டது. இதற்கு மறுதலையாக நிர்வாகங்களை உருவாக்கும் வகையில் எந்த தரப்புக்கும் பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களில் அவற்றுக்குரிய ஆணையாளர்களின் தலைமையில் இன்று கட்சிகளும் அணிகளும் கூடிக்கொண்டன. அவ்வாறாக அவை கூடிக்கொண்ட போது அவற்றில் இழுபறிகளும் தங்குணத்துவம் ஆட்டங்களும் பகிரங்கப்பட்டன. உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தாம் தெரிவு செய்யப்பட்டதான நற்செய்தியை உறுதிப்படுத்தி ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகம் நேற்று முன்தினம் வெளியிட்ட வர்த்தமானியில் தமது நாமகரணங்களை கண்டு மகிழ்ச்சியுற்ற தமிழ் பகுதிகள் உட்பட்ட இடங்களில் உள்ள பல உள்ளூராட்சி உறுப்பினர்களுக்கு தாம் ஆட்சி தரப்பில் இருக்க வேண்டுமா அல்லது எதிர்த்தரப்பில் இருக்க வேண்டுமா என்ற குழப்பம் இன்றும் நீடித்தது. தமிழர் தாயக பகுதிகளில் உள்ள சில சபைகளில் தமிழ் தேசிய தரப்பு உறுப்பினர்களுக்கே ஆட்சி அதிகாரம் என்ற கொட்டொலியை தமிழ் தேசிய கட்சிகள் முன்வைத்தாலும் இவ்வாறாக தத்தமது தமிழ் தேசிய தலைமைகளின் வாய்ச்சொல்லை நடைமுறைக்கு கொண்டு வரும் இறுதி முடிவுதான் என்ன என்பதை அறியாமல் இன்று பல உள்ளூராட்சி உறுப்பினர்கள் இருந்தார்கள்.
இலங்கையில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அதிகாரபூர்வ பதவிக்காலம் இன்று ஆரம்பித்த பின்னணியில் இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்த மாத ஆரம்பத்தில் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கை தீவுக்குள் பயணப்படவுள்ள நிலையில் அவரது இலங்கை பயணத்தின் பின்னால் ஜெனீவாவில் உள்ள முள்ளிவாய்க்கால் படுகொலை கோப்புகளை நீர்த்து போக வைக்கவும் தமிழ் மக்கள் மீதான உதிரப்பலி போர் விடயங்களில் தன்னால் இயன்ற திசை திருப்பல்களை செய்யவும் ஏகேடிஆர் தரப்பும் தீவிரமான திட்டமிடல்களை மேற்கொள்ளும் நிலையில் எதிர்பாராத ஒரு அடி கிட்டியது. தமிழகத்திலிருந்து ஐநாவின் ஏதிலிகள் சான்றிதழுடன் இலங்கை திரும்பிய எழுபத்தைந்து வயதான மூதாளர் ஒருவர் பலாலி விமான நிலையத்தில் வைத்து ஸ்ரீலங்காவின் குடிவரவு அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டு அதன் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையும் மறுக்கப்பட்டு எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை தடுப்பு காவலில் உள்ள சம்பவம் ஏகேடிஆர் தரப்புக்கு புதிய சங்கடத்தை உருவாக்கியுள்ளது. இந்த சம்பவம் போர்க்காலத்தில் சிதறடிக்கப்பட்ட ஈழத்தமிழர்கள் மீண்டும் தமது தாயகம் திரும்பும் முனைப்புக்கு ஒரு முக்கிய அச்சுறுத்தலை விடுப்பதான குற்றச்சாட்டுக்கள் கடுமையாக முன்வைக்கப்பட்டன. ஐநா மனித உரிமை ஆணையாளர் இன்னும் சில நாட்களில் இலங்கை தீவுக்குள் வரவுள்ள நிலையில் இதேதடா புது சிக்கல் என பதறிக்கொண்ட ஏகேடிஆர் தரப்பு இப்போது இந்த விடயத்தில் விழுந்தடித்து சில நகர்வுகளை செய்ய தலைப்படுகிறது. குறிப்பாக ஏகேடிஆரின் வலதுகர தளபதிகளில் ஒருவரும் ஏகேடிஆர் தரப்பின் நாடாளுமன்ற குழு தலைவருமான VimalRatnayake இந்த விழுந்தடிப்பு நகர்வில் மும்முரமாக ஈடுபடுகிறார். நாடு திரும்பும் தமிழ் எதிரிகளை இவ்வாறு கைது செய்து கொள்வது தமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு இல்லை எனவும் இவையாவும் பழைய அரசாங்கங்கள் உருவாக்கிய சட்டங்களின் அடிப்படையில் இடம்பெறும் நகர்வுகள் என்பதால் இந்த விடயத்தில் ஒரு கொள்கை மாற்றம் வேண்டும் என குறிப்பிடும் விமல் தற்போதுள்ள சட்டங்களை விரைவாக திருத்துவதற்கான திட்டங்களை தமது அரசாங்கம் உருவாக்கிக் கொள்ள முனைவதாகவும் குறிப்பிட்டார். அதாவது அரை வருட கால ஆட்சி கடந்தும் தமது சிஸ்டம் சேஞ்ச் கொட்டொலி இந்த விடயத்திலும் சொதப்பிக் கொண்டதை VimalRatnayake பகிரங்கமாகவே தற்போது ஒத்துக்கொண்டுள்ளார். ஆனால் இந்த விடயத்தில் பழைய சட்டங்கள் தான் எழுபத்தி ஐந்து வயது மூதாளரை கூட தடுத்து வைக்கும் அளவுக்கு உள்ளது என ஏகேடிஆர் தரப்பு சாக்கு போக்கு சொல்லி கொள்கை மாற்றம் குறித்து குறிப்பிட்டுக் கொண்டாலும் இங்கு சட்டங்களை விட சிங்கள அதிகாரிகளின் மனத்தில் உள்ள தண்ணீரை விட உதிரம் தடிப்பானது என்ற கொள்கைதான் இங்கு முக்கியமான சிக்கலே. ஏனெனில் தமிழகத்திலிருந்து பலாலியூடாக நாடு திரும்பிய எழுபத்தி ஐந்து வயதான மூதாளர் ஐநாவின் அகதிகள் மீண்டும் நாடு திரும்பும் திட்ட சான்றிதழுடன் பிரவேசித்தவர். அதாவது அனைத்துலக நியமங்களின்படி தன்னிச்சையாக சட்டபூர்வமாக மீண்டும் தனது சொந்த நாட்டுக்கு திரும்பிய ஒருவர் அவர்.
அவ்வாறாக சட்ட ரீதியாக புகுந்து கொள்ளும் ஒருவரை தொந்தரவு இல்லாமல் நாட்டுக்குள் அனுமதிப்பதில் அதிகாரிகளுக்கு என்னதான் பிரச்சனை இருக்கின்றது? இவ்வாறாக ஸ்ரீலங்கா குடிவரவு அதிகாரிகளின் தொல்லைகள் இருப்பதால் தான் சில எதிரிகள் சட்டவிரோதமாக மீண்டும் நாடு திரும்பவும் தலைப்படுகின்றார்கள். ஆனால் அவ்வாறானவர்களையும் கைது செய்யும் அரசாங்கம் ஐநாவின் அகதிகளுக்கான ஆணையக அனுமதியை பெற்று நாடு திரும்பும் எதிரியையும் பிடித்து பிணையை வழங்க மறுத்து தடுப்பு காவலில் வைத்துக் கொள்கின்றது என்றால் அரசாங்கத்தின் உண்மையான சிஸ்டம் தான் என்ன? அதிகாரிகளின் காட்டு தர்பாரின் நோக்கம்தான் என்ன? இப்போது இந்த விடயம் புதிய சர்ச்சையையும் ஜெனீவா மனித உரிமை பேரவையின் அவதானத்தையும் பெற்றுவிட்ட நிலையில் இந்த விடயத்தில் உள்ள பழைய சட்டங்களை விரைவாக திருத்துவதற்கான திட்டங்களை ஏகேடிஆர் தரப்பு அறிவிக்க தலைப்படுகின்றது. அதாவது விரைவில் இலங்கைக்கு வரவுள்ள ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கும் தமது இவ்வாறான படபடப்புகளின் ஊடாக ஒரு கிரெடிட்டை ஏகேடிஆர் தரப்பு காட்ட முனைகின்றது. ஆனால் சுய விருப்பத்தின் அடிப்படையில், அதுவும் ஐநாவின் அகதிகளுக்கான ஆணையகத்தின் அனுமதி சான்றிதழை கையில் வைத்துக் கொண்டு நாடு திரும்பிக் கொள்ளும் எதிரிகளையே இவ்வாறு தடுத்து வைக்கும் ஏகேடிஆர் அரசாங்கத்தின் நகர்வு மேற்குலகில் அரசியல் தஞ்சம் நிராகரிக்கப்பட்ட ஈழத்தமிழ் எதிரிகளை மீண்டும் இலங்கைக்கு நாடு கடத்தும் முயற்சிகளை தடுக்கும் சட்ட போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் என்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. அதாவது ஏகேடிஆர் அரசாங்கத்தின் இந்த நகர்வு இன்னொரு புறத்தே மேற்குலகில் ஈழத்தமிழ் எதிரிகளின் விடயங்களை கையாளும் மனித உரிமை அமைப்புகளுக்கு உற்சாகத்தை வழங்கும் என்பதால் எதிர்வரும் நாட்களில் ஏகேடிஆர் அரசாங்கம் செய்த இந்த தடுப்பு காவல் உத்தரவை மேற்கோள் காட்டியே பலவந்தமாக இலங்கைக்கு நாடு கடத்தப்படும் எதிரிகள் தம்மீதான நகர்வுகளை சட்ட ரீதியாக மேற்குலக நாடுகளில் பிற்போட்டுக் கொள்ள முடியும் என்ற நிலைப்பாடும் வலுத்துள்ளது.